வணக்கம். ஸ்ரீ சக்தி விநாயகர் ஜோதிடம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, மார்ச் மாதம் சிம்மராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்திலையும் கிரக நிலைகளோட கோச்சாரப்படி எப்படி இருக்கு, என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமா நம்ம பார்த்துட்டு வரோம். இதை நீங்க நிறைய பேர் வந்து பார்த்துட்டு என்னுடைய காணொலியில் பார்த்துட்டு, சார் நீங்க சொன்னது எல்லாமே எங்களுக்கு நடந்திருக்குங்க, நிறைய பேர் உங்களுடைய ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு சார் எங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து கேட்டு தெரிஞ்சு அதனோட நான் சொன்ன விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி என்னுடைய லைஃப்பை மாறிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க. அது கண்டிப்பா உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. இப்ப இந்த மார்ச் மாதத்துல சிம்ம ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம், நீதி நேர்மை அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் சிம்ம ராசி. எதா இருந்தாலும் துணிஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், விடாமுயற்சி, இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னா சிம்மராசி. ஒரு விஷயம் அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து அவங்க இறங்கி வர மாட்டாங்க. என்னைக்கா இருந்தாலும் அதை அச்சீவ் நான் பண்ணியே தீர்வேன், எங்க இருந்தாலும் நான் ஒரு ராஜாவா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த சிம்மராசிக்கு இருக்கும். இப்ப இந்த சிம்ம ராசியில மார்ச் மாதத்துல கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்கு, அதனால என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா simma rasi, சிம்ம ராசியோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சூரியன். இப்ப மகர ராசியில இருக்கிற ஒரு சூரிய பகவான் அடுத்தது கும்பராசிக்கு மாற போறாரு. கும்பராசியில வரும்போது என்னன்னா சனியும் சூரியனும் சேர்க்கை இருக்கும் போது உங்களுடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 மாசம் வந்து பாத்துட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துருக்கும். குடும்பத்துல ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கலையே, தொழில் பண்ணாலும் தடங்கள், ஒரு குடும்பத்திலையும் பிரச்சனை, வண்டி வாகனத்திலையும் பிரச்சனை, ஒருத்தருக்கு நீங்க நல்லதை பண்ண போனாலும் நமக்கு கெட்டதா வந்து முடிஞ்சிருக்கும். இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தேடி வந்திருக்கும். அது எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம். இந்த மார்ச் மாதத்துல உங்களுக்கு ஒரு திடீர் திருப்பு முனைகாவும், திடீர் மாற்றங்கள், ஒரு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்கள், இது எல்லாமே அமைய போகுது. அப்படி உங்களுக்கு நீங்க அமையும் போது நல்ல வாழ்க்கையில ஒரு பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலங்கிறது கண்டிப்பா கிடைக்க போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒற்றுமை இருந்திருக்காது, குழந்தை பாக்கியத்துக்கு பிரச்சனை, திருமண தடங்கள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், தொழில் பண்ணிட்டு பாதியில நிப்பாட்டிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இதெல்லாமே வந்திருக்கும். அதுக்கெல்லாம் தீர்வு இந்த மாதத்துல கிடைக்க போகுது. என்ன கேட்டீங்கன்னா, ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு தொழில் பண்ணியிருப்பீங்க, பார்ட்னர் சார்ந்து பண்றதோ இல்லை வந்து ஒரு கடன் வாங்கி மறுபடியும் பண்ண தொழில அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க பண்றதோ அதெல்லாம் நீங்க பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தடங்களா வந்து மாறி இருக்கும், தடங்களா மாறி இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தடுமாற்றங்கள் கொடுத்துருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். அது எல்லாமே இந்த மாதத்துல நல்ல மாற்றங்கள் வரும். ரெண்டாவது மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கல்வியில தலை சிறந்த மாணவ மாணவிகளா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு படிக்கிறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம இருந்திருக்கும். ஒரு வந்து ஸ்கூலுக்கு போறதுக்கு காலேஜுக்கு போறதுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். அது எல்லாமே இது மாறி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் வரப்போகுது. அப்படி மிகப்பெரிய மாற்றங்களா வரும்போது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தொழில். நான் ரொம்ப நாளா ஒரு இடத்துல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், வெளிநாட்டுல இருக்கேன், ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கான அங்கீகாரம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு ஒரு புதிய அங்கீகாரங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். மேல் அதிகாரனால சப்போர்ட்னால உங்களுடைய வேலையில ப்ரமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தொழில்ல நல்ல மாற்றங்கள் வரும். வருமானங்கிறத இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அது மட்டும் இல்லாம யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ சப்போர்ட் பண்றதோ கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க ஒரு விஷயம் நீங்க நம்பி நீங்க நல்லவங்கன்னு சொல்லி நம்பி இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்கள அப்படின்னு சொல்லி நம்பி நீங்க பணம் கொடுக்கும்போது அவரு உங்ககிட்ட வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இல்லாம போகலாம். அதனால என்ன ஆகும்னா அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு. அதாவது நம்ம ஒருத்தரை நம்பி நம்ம பணம் கொடுத்தோமே, நல்லவங்கன்னு சொல்லி நம்பி பணம் கொடுத்தோமே, அவங்க நமக்கு இது மாதிரி பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு மன வருத்தங்கள் வரலாம். அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. ஆடம்பரங்களும் அதெல்லாம் நீங்க தவிர்த்தும் போது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்கு. அது இல்லாம 10ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். எப்பவுமே 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது ஒரு தொழில் வந்து பாத்தீங்கன்னா குழப்பம் பண்ணிடும். இந்த தொழில் பண்ணலாமா, அந்த தொழில் பண்ணலாமா, நம்ம தனியா பண்ணலாமா, இல்லை சம்பளத்துக்கு வேலைக்கு போகலாமா, இல்லை பார்ட்னர் சார்ந்த தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் எப்பவுமே உங்களுக்குள்ளேயே இருந்திருக்கும். ஆனா அது ஒரு முடிவெடுக்கிறதுக்கு விடாது. அதனால இந்த காலகட்டத்துல எது பண்ணாலும் நீங்க யோசிச்சு முடிவெடுத்து நீங்க பண்ணும்போது உங்களுடைய தொழில நல்ல மாற்றங்களை வந்து வருமானம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பா உருவாயிரும். அது இல்லாம 9ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் சனி இது மாதிரி கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும்னா ஒரு குழப்பங்கள் உண்டு பண்ணி ஒரு ஆசை காமிச்சு மோசம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளா நமக்கு அமையும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுக்காம கோபத்துல எடுக்கிற முடிவு, அவசரப்பட்டு பேசுற வார்த்தைகள் அது உங்களுக்கே வந்து வினையா மாறலாம். அது நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கிட்டு அதனோட வழியில் நீங்க போங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். அப்படி மாற்றங்கள் வரும்போது உங்களுக்கு செல்வாக்கு நிலையும் உயரும், எல்லாமே உங்களுக்கு அமையும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சொந்த தொழில், ரெண்டாவது பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு பூர்வீகத்தினால உங்களுக்கு குழப்பங்கள் பண்ணியிருக்கும். ரெண்டா பூர்வீகத்து இடத்த நம்ம வாங்கவும் முடியாது, விற்கிறவும் முடியாது. கடைசி டயத்துல கூட நிப்பாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிரும். நம்மளால வந்து சொந்த இடத்துல வீடு கட்ட முடியாதா, நமக்குன்னு சொந்த இடம் இருக்காதா, சொந்த இத்தனை வருஷமா நம்ம வாடகை வீட்டுல இருக்குமே, நமக்குன்னு ஒரு வீடு கிடைக்காதா, நம்மளால ஒரு வீடு கட்ட முடியாதா, ஒரு சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி ஒரு கௌரவமா நம்மளால வாழ முடியாதா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கட்டாயம் இந்த மாதத்துல கண்டிப்பா ஒரு வீடு கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் உருவாகும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமையும். அதனால வந்து வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, திருமணம் பண்றது, இது மாதிரி ஏதாவது நீங்க வந்து சுப விரயங்கள் நீங்க பண்ணும்போது ஹாஸ்பிட்டல்ல செலவு விரயம் வராது. அதெல்லாம் தாராளமா இந்த மாதத்துல சுப விரயங்கள் அதாவது நீங்க பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும். நீங்க நினைச்சது எல்லாமே அமையும். எப்பவுமே வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம கோச்சாரப்படி கிரகங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. எப்பவுமே ஒரு கோச்சாரப்படி கிரகங்கள் நம்ம பார்க்கும்போது மாதம் மாதமா நம்ம பார்க்கும்போது ஒரு 20% வந்து நமக்கு ஒத்து வரும். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நீங்க பிறக்கும் போது நடக்கக்கூடிய ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்திகள் எப்படி இருக்கு, அதனால என்னென்ன மாற்றங்கள் வரும். எப்பவுமே எல்லாத்துக்கும் யோக பலன்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அந்த யோக பலன் எந்த டயத்துல வந்திருக்கு, எந்த டயத்துல நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சுய ஜாதகத்தை நம்ம பார்த்துக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சுய ஜாதகத்தை வந்து பார்க்காம பொது பலன்கள் நம்ம பார்த்துட்டு இருப்பாங்க. எப்பவுமே பொது பலன் வந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்குமா அப்படின்னு பார்த்தா இருக்காது. நம்ம சுய ஜாதகத்துல வந்து நம்மளோட ஜாதகத்துல கிரக நிலைகள் அமைப்பா நல்லா இருந்து நடக்கக்கூடிய திசாபுத்தி நமக்கு நல்லா இருந்தாவே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். அப்படி நல்ல மாற்றங்கள் வரும்போது அதை நம்ம பயன்படுத்திக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா யோகங்கள் வரும், ஆனா வந்த வாய்ப்பை அவங்களே தட்டி விட்டுருவாங்க. அப்ப தட்டி விடும்போது நமக்கு அந்த பலன்கிறது நம்ம பயன்படுத்த முடியாம போகும். அதனால வந்து அதுக்கு காரணம் கண்டுபிடிச்சு அதனோட வழி நீங்க போங்க, கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். நீங்க ஏதாவது உங்க ஜாதகத்தை நீங்க பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய WhatsApp நம்பருக்கு உங்களுடைய ஜாதகம் அனுப்பி விட்டு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கம் தரேன். இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.